தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பணம் பெற்றதை ஒப்புக்கொண்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பணம் பெற்றதை ஒப்புக்கொண்டார். பணம் பெற்றதை ஒப்புக்கொண்டார். யார் ஒப்புக்கொண்டார் தெரியுமா? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முத்தரசன் பணம் வாங்கியதை ஒப்புக்கொண்டார். கம்யூனிஸ்ட் கட்சினா முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது உண்டியல் தான் ஞாபகத்துக்கு வரும். அவங்க அங்கங்கே உண்டியல் குலுக்குவாங்க, அடுத்ததாக போராட்டம் பண்ணுவாங்க. இப்போ வந்து உண்டியல் குலுக்கிறதும் கிடையாது, போராட்டம் பண்ணுறதும் கிடையாது. அவங்க அந்த பொது உடைமை பாதையிலிருந்து விலகிட்டாங்க. இப்போ வந்து திமுக, அண்ணா திமுக மாதிரி திராவிட கட்சிகள் மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாறிட்டாங்க. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவிடம் கூட்டணி வச்சாங்க. அப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகள் வழங்கப்பட்டன. ஒன்று நாகப்பட்டினம். அந்த 2 தொகுதிகளையும் பெற்றுக்கொண்டு 20 கோடி ரூபாய் தேர்தல் செலவுக்காக திமுகவிடம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பெற்றுக்கொண்டது. இது சமூக வலைதளங்களில் வைரலானது. ஏறத்தாழ 6 வருடம் கழித்து இதனை ஒப்புக்கொண்டார் முத்தரசன். அதாவது 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளும் தேர்தல் செலவுக்காக 20 கோடி ரூபாய் பெற்றதையும் ஒப்புக்கொண்டார். அது போக தான் மட்டும் பெறவில்லை, விடுதலை சிறுத்தை கட்சி, காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகளும் திமுகவிடம் பணம் பெற்றுக்கொண்டன என்று போட்டு உடைத்துள்ளார். அதே போல 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகவிடம் 20 கோடி ரூபாய் வாங்கின. சரி, தேர்தல் செலவுக்காக வேண்டிதான் இந்த கட்சிகள் வாங்கியிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் பல செய்திகள் வருகின்றன. என்னவென்று சொன்னால், இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் நடத்தக்கூடாது, திமுகவுக்கு ஆதரவாக செயல்படணும், அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி திமுக அமைச்சர்கள் மூலமாக கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர்களுக்கு மாதந்தோறும் ஒரு தொகை கப்பம் கட்டப்படுகிறது. அதாவது 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கும் மாதந்தோறும் பணம் கொடுத்து கப்பம் கட்டுறாங்க. ஏறத்தாழ கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு 30 தலைவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு 30 தலைவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு 30 தலைவர்கள், இவங்களுக்கு வந்து தமிழக அமைச்சர்கள் மூலமாக மாதந்தோறும் பெட்டி கொடுக்கப்படுகிறது, பணம் வழங்கப்படுகிறது. தற்பொழுது பணம் வாங்கியதை ஒப்புக்கொண்டார் முத்தரசன். கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய நிலைமை பரிதாபம். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருந்த மான மரியாதை மதிப்பு எல்லாமே போச்சு.